உடல் பருமனும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனதளவுலையும் நிறைய மன அழுத்தம் இருக்கிறதோ, இல்லை அதிகப்படியான கோபம் இருக்கிறதோ, பயம், பதட்டம் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்குது. ஸோ மாதவிடாய் கோளாறுகள் வராமல் தடுக்கிறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு உடற்பயிற்சியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மாதவிடாய் கோளாறுகள், உடல் எடை அதிகரிக்கிறது, தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள் பெண்களுக்கு அதிகம் பாதிக்கக்கூடிய விஷயங்களா இந்த நோய்கள் தான் இப்போதைக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க உடல் பருமனும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனதளவுலையும் நிறைய மனதளவில் வந்து மன அழுத்தம் இருக்கிறதோ, இல்லை அதிகப்படியான கோபம் இருக்கிறதோ, பயம், பதட்டம் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்குது. ஸோ மாதவிடாய் கோளாறுகள் வராமல் தடுக்கிறதுக்கும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு உடற்பயிற்சியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு ஒரு பத்து பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஐந்து பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் பருமன் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மன அழுத்தம், அதே மாதிரி மனப்பதட்டம், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அதிகமான அளவுக்கு நம்ம வந்து பயப்படுறதோ, இல்லை வந்து பதட்டப்படுறதோ, இல்லை கோபப்படுறது, ஸோ இதனால் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது, இதெல்லாமே இன்றைய காலகட்டத்தில் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அதுவும் இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்னா பெரும்பாலான டைம் அவங்க உட்காந்துட்டு அவங்க படிக்கக்கூடிய வேலையை தான் வந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ காலகட்டத்தில் வந்து டென்த்து டுவெல்த்தாக இருக்காங்க அப்படின்னா காலையில் ஏழு மணிக்கு போயிட்டு நைட்டு எட்டு மணி வரைக்கும் கூட வந்து ஸ்கூலில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம். ஸோ தொடர்ந்து உட்காந்துக்கிட்டே அதே சமயத்தில் மன அழுத்தத்தோடயே வந்து அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கல்லூரி காலங்கள்லையுமே இதே மாதிரியான ஒரு நிலை தான் வந்து நிலவுதுன்னு சொல்லலாம். ஸோ பள்ளி படிப்பை முடித்து கல்லூரிக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கூட அவங்க வேலை செய்ய தொடங்கும் பொழுதும் தொடர்ந்து உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை தான் வந்து இருக்குது. இன்றைக்கு பெரும்பாலும் இளம் வயதில் பெண்களுக்கு பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கோ, தைராய்டு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் பருமன் பிரச்சனை வர்றதுக்கு தொடர்ந்து உட்கார்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையும் ஒரு முக்கியமான காரணம். இதுவே நடுத்தர வயது பெண்களாக வந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றது, ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுக்கு ரத்த சர்க்கரையோட அளவு அதிகரிக்கிறது, இல்லை வந்து ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான நோய்கள் வரதை வந்து பார்க்குறோம். இதுவே நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களாக இருக்காங்க அப்படின்னா மெனோபாஸ் மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது அவங்களுக்கு கர்ப்பப்பையில கட்டிகள் வந்து உண்டாகிறது, இதனால் அறுவை சிகிச்சைக்கு வந்து பரிந்துரைக்கப்படுறது, இதய சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. இது எல்லாத்துக்குமே தொடர்ந்து உட்கார்ந்துக்கிட்டே இருக்கிறது, அதே சமயம் மன அழுத்தத்தினோடயே நம்ம வந்து இருக்கிறது, இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நம்ம ரெகுலராக நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதான் நமக்கு கடவுளை வழிபடுறதுக்காக சொல்லி கொடுத்த ஒரு உடற்பயிற்சி தான் தோப்புக்கரணம். ஸோ இந்த தோப்புக்கரணத்தை வந்து நம்ம தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய உடம்புல நிறைய மாற்றங்களை பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கு குழந்தைங்கள்கிட்ட நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக கொஞ்சம் ஆக்டிவாக இருங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் விளையாடுங்க அப்படின்னா எங்களுக்கு படிக்கிறதுக்கே டைம் பத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெகுலராக காலையில் ஒரு இருபத்தோரு முறை வந்து தோப்புக்கரணம் வந்து போடுறது, அதே மாதிரி ஈவினிங் டைம்லையும் அதே மாதிரி தோப்புக்கரணம் போடுறது. ஸோ இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உடம்புல நிறைய நல்ல மாற்றங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். மிக முக்கியமாக தோப்புக்கரணம் அப்படிங்கிறது நம்ம காது மடல்களை பிடிச்சிட்டு நம்ம வந்து போடுவோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல், இந்த உயிர் ஆற்றலில் வந்து ஒரு தடை உண்டாகும் பொழுது தான் அதை வந்து நோய் உருவாகிறதாக வந்து நம்ம சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த உயிர் ஆற்றல் வந்து தடை இல்லாமல் உடம்புல வந்து பரவுறதுக்கு நம்ம காது மடல்களை வந்து நம்ம ஒரு பிடிச்சிட்டு உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது அந்த மாற்றம் நம்ம உடம்புல நடக்குது அப்படிங்கிறது சித்தர்களுடைய ஒரு கூற்று. ஏன்னா நம்ம உடம்புல சர ஓட்டம் அப்படிங்கிறத ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல எப்படி காற்று வந்து உயிர் ஆற்றலோட சேர்ந்து வந்து போகுது அப்படிங்கிறதுக்கும் ஒவ்வொரு வகையான, அதாவது நம்ம உடம்புல பத்து விதமான வாயுக்கள் வந்து இருக்கு. ஸோ அந்த வாயுக்கள் எப்படி நம்ம உடம்புல வந்து அதனுடைய பாதை எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் முக்கியமாக வந்து அது வந்து நம்மளுடைய காது பகுதியிலிருந்து திருப்பி மாறி அதனுடைய அடுத்த பகுதிக்கு போயிருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதியை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு உட்கார்ந்து எழுந்திருக்கும் பொழுது உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிராணசக்தி உடம்பு முழுவதுமாக வந்து பரவ ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் மூளைக்கு அதிகப்படியான ஆற்றலை வந்து கொடுக்கறது. ஸோ நீங்கள் தோப்புக்கரணம் போடும்போது உட்கார்ந்து எந்திரிப்பீங்க. அந்த மாதிரி உட்கார்ந்து எந்திரிக்கும் பொழுது உங்களுடைய அடிவயிற்று பகுதி, அதே மாதிரி வந்து உங்களுடைய அந்த பெல்விக் ஏரியாவில் இருக்கக்கூடிய பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ், அதே மாதிரி நம்மளுடைய கெண்டைக்கால் பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள், தொடை பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள், இந்த தசைகள்லாம் அதிகமான அளவுக்கு பயன்பாட்டுக்கு வரும். ஸோ இன்றைக்கு பெண்களுக்கு ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய வெயிட் கெயின் எப்படி இருக்குன்னா அடிவயிறு பகுதி, தொடை பகுதி, இந்த பகுதிகளில் தான் தொடர்ந்து அவங்களுக்கு வந்து வெயிட் கெயின் வந்து இருக்கும். ஸோ இந்த பகுதிகளில் வந்து நீங்கள் பயிற்சி கொடுக்கும் பொழுது அந்த தசைகளும் வந்து வலுப்படும். ஸோ எப்பெல்லாம் நம்ம பெல்விக் ஃப்ளோர் மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறோமோ அப்போல்லாம் நம்மளுடைய மூலாதார சக்கரமும் வந்து ப்ராப்பராக ஆக்டிவேட் ஆகும். நமக்கு பயம், பதட்டம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நமக்கு ஒரு முழுமையான நிவாரணம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த தோப்புக்கரணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் உங்களுக்கு டைம் இல்லை, எனக்கு வந்து படிக்கிறதுக்கு தான் வந்து டைம் இருக்குது, ஸோ இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள், தொடர்ந்து உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்யக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருமே வந்து காலையில் ஒரு இருபத்தோரு முறை, அதே மாதிரி வந்து ஈவினிங் போல் ஒரு இருபத்தோரு முறை நீங்கள் தோப்புக்கரண பயிற்சிகளை வந்து பண்ணும் பொழுது உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல் மீண்டும் அதனுடைய ஒரு நார்மலான ஒரு நிலைக்கு வந்து வந்து உடம்பு முழுவதுமாக அது வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஸோ இந்த ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணும் பொழுது மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளில் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உட்கார்ந்துக்கிட்டே வேலை செய்யறதுனால நிறைய இடுப்பு வலி, கழுத்து வலி இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் செய்யலாம். மிக முக்கியமாக இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய இந்த மாதவிடாய் கோளாறுகள் வந்து சரியாகும். மன அழுத்தம், மன பயம், பதட்டம் இது எல்லாமே வந்து சரியாகும். முக்கியமாக பரீட்சைக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள், ஸோ உங்களுடைய ஞாபகத்திறனை அதிகரிக்கிறதுக்கும் இந்த ஒரு பயிற்சியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ பெண்களுக்கு அதிகமான ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விஷயம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ், மாதவிடாய் கோளாறுகள், தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள், உடல் பருமன். ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்கான ஒரே ஒரு உடற்பயிற்சியை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த உடற்பயிற்சி நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது தான். இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நமக்கு இந்த மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். பயம், பதட்டம் இந்த பிரச்சனைகள்லேருந்தும் விடுபடலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கு தோப்புக்கரணம் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வர்மா Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai, பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.